இப்போ என்ன அழகாக இருக்குன்னு, ஆகா இதெல்லாம் அற்புதம் என்ற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த தேரில் மக்கள் சூழ்ந்து நிற்கிற காட்சியை பார்க்கும்போது.
வண்ணத்தை காட்டியவன்.
வணக்கம், நான் உங்கள் செந்துரன். நாம் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் திருகோணமலையில் திருக்கோணேச்சரத்தில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோணேஸ்வர ஆலயத்தில் இன்றைக்கு தேர் வைபவம் நடைபெறுகிறது, அதாவது தேர் திருவிழா. தேர் திருவிழா எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமையாக நம்மளை வீடியோவில் ஒரு இடத்துலேருந்து தான் தொடங்குவோம், அதே இடத்துலேருந்து தான் தொடங்குறேன். ஸோ இந்த இயற்கைங்கிறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி இப்போ நான் பகலில் காட்ட போகிறேன். இவ்வளோ காலம் வந்து இரவு பொழுதுலலாம் காட்டியிருப்பேன். ஸோ பகலில் இந்த இடத்த பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே வீடியோ காணொலிக்குள்ள போகலாம். இதாங்க திருகோணமலை நகரப்பகுதிகள். காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி அழகாக இருக்குண்டு, சூரியன் இந்த பகுதியெல்லாம் படுறதால உங்களுக்கு ரொம்ப அழகாக தெரியும்னு நினைக்கிறேன். மேலே நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்ருக்கு, பாட்டு சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நாங்கள் மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகன தரிப்பிடம் இல்லை, ஆனால் ஆக்கிட்டாங்க. நாங்கள் போகிற வழி எந்தோ மேலே இருக்குது, அதால் போகலாம். நீ அப்படியே பார்த்துட்டு போ, இதால் குறுக்கோழியால் ஏறி போவோம். அங்கே வந்து பாதணிகள் எல்லாம் வைக்கிற இடம். அப்படியே நாங்கள் மேலே வந்தோம்னு சொன்னால் கடைகள் இருக்குது. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கூல் நாள், அதனால் நிறைய பேர் போயிருப்பாங்க. இது தியான மண்டபம். இதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து ரொம்ப தெளிவாக காட்டியிருப்பேன். இப்போ ஆலயத்தோட முன்பகுதியில் நிற்கிறோம். பரவாயில்ல, மக்கள் நிற்கிற மாதிரி தான் தெரியுது. உள்ள பூசையெல்லாம் நடக்குது. இனிமேல் வெளிப்பகுதியில் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். கால் கழுவுற இடங்கள் இதெல்லாம் கழுவிட்டு போகணும். இது ராவணன் வெட்டு நிறைய வீடியோக்களை காட்டியிருப்பேன். ஒவ்வொரு முறையும் புதுசாக காட்டுறேன்னு சொல்லி யோசிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு வீடியோக்கும் யாராவது ஒரு புதுசாக ரெண்டு ஆடியன்ஸ் வருவாங்க, ரெண்டு இல்லை கூட வருவாங்க. ஸோ அவங்களுக்கு இது என்னென்னு தெரியாதானே. இதான் ராவணன் வெட்டு பாருங்கள். பகலில் ராவணன் கோபத்தில் ஆளால் வெட்டி நிறம் தான் இது. காலப்போக்கில் வந்து அப்படியே மழைக்கு இயற்கை சூழ்நிலையால் வந்து அப்படியே அரிச்சு பெருசாகிட்டு ரைட் உள்ள பூசை பயங்கரமாக தொடங்கிட்டு போல இருக்குது. போவோம் போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ள சுவாமி வந்து சுற்றி கொண்டிருக்கு. அதை நாங்கள் வெளிப்புறத்தில் இருக்கிற ஐந்து தேர்களை தான் பார்க்குறோம். பாருங்கள், இந்த தேர்களை வந்து எவ்வளோ அழகாக வந்து நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. உள்ள பயங்கர அரோகரா சத்தமாக இருக்குது. இப்போ நாங்கள் தேரை பார்த்துட்டு உள்ளே போவோம். உள்ள சுவாமி வந்து உள்வீதி சுற்றி கொண்டிருக்காங்க. உள்வீதி சுற்றி முடிஞ்சோடனே வெளி வீதியால் வந்து அப்படியே வந்து தேரில் சுவாமி ஏறிடுவாங்க. முன்னுக்கு நுரைக்குடம் குத்து விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே சுவாமி ஆட்டி கொண்டிருக்காங்க. அதோட அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, தலைவரை பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சாமியை வந்து கோயிலுக்கு பின்பகுதியில் வச்சு ஆட்டி கொண்டிருக்காங்க. அந்த கொண்டு போகிறாங்க பாருங்க. இப்போ சுவாமியை தேரில் ஏற்ற போகிறாங்க. வெளியே வந்து ஏற்கனவே முதல் நிறைய பேர் நிற்கிறாங்க உள்ள பார்த்தா. இப்போ கோயிலுக்குள்ளே இருக்க பக்தர்கள் எல்லாம் வெளியே வராங்க. முதலாவது பிள்ளையாரம், அது இறுதியாக தான் வந்து இதில் சிவனை வந்து ஏற்றுவாங்க. நம்ம இப்போ வந்து முக்கியமான அந்த தேரில் தான் நிற்கிறோம். இப்போ பிள்ளையார் வெளியே வந்துட்டு பாருங்க, முதலாவது தேருக்கு போகிறதுக்கு. என்ன வெக்கையா உள்ள. வணக்கம். அதே தான் வீடியோ எடுத்துட்டு வாரேன். இப்போ நாங்கள் முதலாவது தேர் பிள்ளையார் இருக்கிற தேர்கிட்ட வந்திருக்கோம்.
முதல் முறையாக நான் பார்க்க போகிறேன் தேரை, அதுவும் கோணேஸ்வரர் கோயிலில். ஆனால் இருக்கிற இடம் திருவண்ணாமலை தான் சொல்கிறது. ஆனால் இங்கே திருவண்ணாமலையில் இருக்கிறில்ல. ஆனால் உண்மையாகவே இதை முதல் தடவையை பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அது நிகர் இல்லை. ஏன்னு சொன்னால் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு கடவுள்ற வந்து தேர், அதுவும் பிடிச்ச பூமியில் பார்க்குறது வந்து ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தானே. ஸோ அதான் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு எனக்கு. தேங்காயில் கற்பூரம் கொடுத்துறாங்க. இது வந்து முருகனுடைய சன்னிதானம். என்ன தட்டி பார்க்குறாரு, ஒரிஜினலாக இருக்காண்டு. இப்போ நீத்தி பூசணிக்காய் வெட்ட போகிறாங்க. தள்ளி நிற்போம், முன்னும் நிற்கக்கூடாது, முன்னும் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஓடா சும்மா இருங்க. ஒரு ஒரு பேச்சை கேட்ட அவனும் மாறாங்க, வெட்டிட்டாங்க. சந்தனம் பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள். இந்த பாருங்க குங்குமம்லாம் வைக்கிறாங்க நீத்தி பூசணிக்காவுக்கு. வெட்டிட்டு கழிச்சிட்டு ஆ நாலு துண்டையும் என்ன செய்றாங்கன்னு சொன்னால் அந்த இது இருக்குதானே, அது என்ன சொல்கிறது இதுக்கு? ஆ குங்குமம் இல்லை, இந்த இந்த மரத்தில் இருக்கே டயரா? ஏ என்னடா இப்படி சொல்கிறீங்க டயருண்டு? மரத்தாலான சக்கரத்தில் மேலே ஏற்றிட்டு போகிறாங்க இழுத்து, அப்படி சொல்லிவிட்டேன். சரி பார்ப்போம். ஆனால் அது பாருங்க, சின்ன சின்ன தேர் தான், ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இந்த ஒரு சின்ன இடத்துல அஞ்சு தேர் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது பிள்ளையாருக்கு, ரெண்டாவது முருகனுக்கு, மூன்றாவது அம்மனுக்கு, நாலாவது சிவனுக்கு, அஞ்சாவது வந்து சண்டேஸ்வரன் சொல்கிற ஒரு கடவுளுக்கு இருக்குது. மொத்தம் அஞ்சு தேர் இருக்குது. அஞ்சு வந்து இந்த சிறிய இடத்துக்குள்ளே சுற்றும் போது உண்மையாக ரொம்ப அழகாக இருக்கும். பார்ப்போம் அந்த காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ இங்கே தண்ணீர் பந்தல், இந்த அதில் ஒரு தண்ணீர் பந்தல், இந்த இந்த இடத்துல ஒரு தண்ணீர் பந்தல்னு சொல்லி தண்ணீர் பந்தல் இருக்குது. ஸோ அந்த சுவாமி சுற்றக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பிள்ளையார்லேருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த பகுதி முழுக்க வந்து சுவாமி சுற்றி. அண்ணன் வணக்கம். என்ன இந்த கலாச்சார உடையெல்லாம் கலக்குது? இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிவனுடைய, அதாவது கோயிலுக்கு வார பகுதியே இதுதாங்க. வார பக்தர்கள் இங்கே காலை கழுவிட்டு வர வேண்டியதான். தண்ணீர் பந்தலில் வந்து இப்போ நான் நோட்டம் போடுறேன், இங்கே வந்து என்ன கொடுக்குறாங்க, அங்கே வந்து மோர் கொடுக்குறாங்க, இங்கே ரிங்ஸ் கொடுக்குறாங்க, அங்கே ரிங்ஸ் கொடுக்குறாங்க. இது எனக்காக இல்லை, அடுத்த இந்த வீடியோ பார்த்தா அடுத்த வருஷம் வர பக்தர்களுக்காக. ஒரு தேங்காய் உடைக்கிற வீடியோ எடுப்போம்னு பார்த்தா மக்கள் கூடுறாங்க. பக்கத்துல நிற்க கூட பறந்து வந்து விழுந்துடும் மண்டையில். இந்தா சொன்னதுக்காக தெரிக்குதா? சரி, பிள்ளையாரை பிடி இழுக்கிறதுக்கு எல்லாரும் கைத்தை பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஒரே ஒரு சத்தம் தான் கேட்கும், அரை ஒரு ஆண்டு அவர் இந்த இறக்கத்தில் மலமலன்னு வந்துடுவார். கீழே ஏந்தி கொண்டு இருக்காங்க. ரைட், இந்த பிள்ளையாரை கிளப்பிட்டாங்க.
இங்கே பாருங்க, அதுக்கு மேலே ஏறி தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையாரை இப்போ இழுக்கிறாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகன் சொல்லிட்டாங்க. அண்ணா முருகன் நம்பராரா அம்மனுக்கு அடுத்ததான் தலைவரை பார்க்கணும். இனி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அம்மனை வந்து இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரோரா சொல்கிறாங்க. ரைட் ஐயா, ஆ அரோரா. சம்பவங்கள் பலவிதம். இப்போ நாங்கள் மேலே நின்று பார்க்குறோம். என்னென்னு சொன்னால் இப்போ உள்ள சிவனுக்கு தேங்காய் உடைச்சி கொண்டு இருக்காங்க. தேங்காய் உடைச்சி முடியதை வந்து சாமி இழுப்பாங்க. இந்த பக்கத்தில் பாருங்கள் பக்தர்களை இன்னும் இருக்கிறாங்க. எங்கன்னு சொன்னால் முன்பகுதியில் நிற்கிறாங்க நிறைய பேர். நாங்கள் அப்படியே பொறுமையாக பார்த்து கொண்டு போவோம் ஒவ்வொரு தேராக. சரி, எல்லாரும் அரைகுடா போட்டாங்க. இப்போ தான் அந்த அந்த சுவாமி இழுக்கிற கயிறை கொடுக்குறாங்க பாருங்க. இங்கே பாருங்க அந்த கைகளுக்கு மேலே என்னங்கய்யா இந்த வருது சுவாமி தேர். அரோரா போட்டாங்க பூவை. அழகுதான் என்ன எப்படி ஏறிச்சு பார்த்தீங்களா? அந்த துண்டு மலைப்பகுதி அதான். இப்போ என்ன அழகா இருக்குன்னு நம்மட ஐயா தான். கடைசியா ஒருத்தர் வர பாருங்க, சண்டேஸ்வரர் நாயனார்னு சொல்லி. அதோ அவரை இழுக்கிறார்கள் கூடுதலாக சின்ன சின்ன ஆக்களா இருப்பாங்க. அதுதாங்க சண்டேஸ்வரர் நாயனார். அப்படித்தானே தம்பி? இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கப்படுத்த செய்கிறாங்க. சொல்லுங்க, இங்க பாருங்க அங்கப்படுத்த செய்துட்டு இருக்காங்க. வாவ், இந்த துண்டில் அஞ்சு பேர் நிற்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். பார்ப்போம்.
பிள்ளையார் உள்ள என்ட்ரி கொடுக்குறாரா? இல்லையா? ஆ பூவா போட்டான் நம்பி அரோரா. இப்போ சிவபெருமான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைசியாக இந்த பகுதியில் இறங்கிட்டாரு. சரி, மேல் நந்தி பகுதியை பூட்டிட்டாங்க போல இருக்கு. இங்கே கச்சேரி நடக்குதா? இப்போ நாங்கள் மேல் பகுதியில் நிற்கிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் நிற்கிறத ரொம்ப அழகாக பார்க்கலாம். இதில் நிகழ்ச்சியெல்லாம் நடக்க போகுது, அதையும் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன் பாருங்க.
எந்தன் உள்ளம் கவர்கள்வன் எல்லோரும் வாழத்தேடி வந்தே அருகிறான். மாதுமை தானும் வருகிறார். வருகவே வருகவே அம்மையே வருகவே, வருகவே வருகவே என் அப்பனே வருகவே, வருகவே வருகவே அம்மையே வருகவே, வருகவே வருகவே என் அப்பனே வருகவே. எல்லாமாயான எங்கள் உள்ளம் கவர்கள் மலை பதியுரையும் தலைவன் மங்கள வாழ்வருடனேரில் வருகிறார். எங்கள் திருகோணமலை பதியுரை தலைவன் மங்கள வாழ்வருள் நேரில் வருகிறார். எல்லோரும் வாழத்தேரில் வந்தே அருகிறான். எல்லாமாயான எங்கள் உள்ளம் ஒரு செல்வன் எல்லோரும் காலத்தேரில் வந்தே அருகிறான். ராவணனை கைகேசியின் முன்னென்று மலர்ந்துருகிறார். வாங்கான மருதனை மறந்து வாழ் பள்ளி எழுந்தே வருகிறார். ராவணனை கைகேசியின் முன்னென்று மலர்ந்துருகிறார். நித்தமித்தமர் கணமணிபவரின் உள்ள துணைபவன் எல்லாமாயான என்ற உள்ளம் கவர்கள்வன். எல்லோரும் எல்லோரும் மானத்தேரில் வந்தே அருகிறான்.
எல்லாமாயானாய் எந்தன் உள்ளம் கள்வன்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகனுடைய தேரை வந்து இழுக்க போகிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மனுடையது. இப்போ அங்கே தான் வந்து முதலாவதாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து அதாவது கோயிலுக்குள்ளே வந்து பிள்ளையார் போயிட்டார். இப்போ வந்து முருகன் உள்ளே போய் கொண்டிருக்கார். இந்த முருகனுக்கு மேலேருந்து பூவெல்லாம் போடுறாங்க பாருங்க. பூ ஒன்றில் தாமரை இதழ் எல்லாம் ஒன்று தான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மன். அம்மனுக்கு அடுத்தது தலைவர் நன்றி. ஸோ உண்மையாக இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் வெயில் அங்கே இருக்கிறதால ஷேடோ அடிக்கும், லைட்டிங் பிரச்சனை, மிச்சப்படி எல்லாமே ஓகே. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். பாடசாலை பிள்ளைகள் வந்துருக்காங்க. அடிக்கிற வெயில், கருப்பு சட்டை வேறு. அம்மாட பாட்டை கட்டிங்களா? சித்தன் போக்கும் சிவன் போகும். ரைட், அம்மன் இழுத்து முடிச்சுட்டாங்க. அடுத்தது நம்ம தலைவன் தான். இங்கே பின்னுக்கு இழுத்து பிடிக்கிறதுக்கே ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க. ஏன்னு சொன்னால் இது பள்ளம், அப்படியே வலிந்து ஓடும் அப்படியே தேர். அடுத்தது நான் சண்டேஸ்வரர் நாயகர். சண்டேஸ்வரருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடி அடிச்சு கொண்டு வராங்க பக்தர்கள். ஆகா இதெல்லாம் அற்புதம் என்ற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த தேரில் மக்கள் சூழ்ந்து நிற்கிற காட்சியை பார்க்கும்போது உண்மையாகவே வந்து என்ன சொல்கிறது, இந்த கோணேஸ்வரரை வந்து அருளும் மகிமையும் வந்து வேறு. நான் ஏற்கனவே இதுக்கு முதல்ல ஒரு காணொலி போட்டிருப்பேன். இதில் நின்று பார்த்தா அவங்களுக்கு தெரியும் மக்கள் சூழ்ந்துருக்காங்க. இல்லைங்களா இல்லைங்களா சேட்டை கழட்டிட்டே இருக்கட்டான். எங்களை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாருங்க, பிள்ளையார் கல்யாணம் விளாட இல்லை பாருங்க. பிள்ளையார் இழுக்கிறது முழுக்க பெண்களாக தான் இருக்கிறாங்க. பெண்களால் இழுக்கப்படும் விநாயகர், இதுதான் தலைப்பு. ஒமானில் வந்து எல்லாம் கழுவி ஊற்றுவீங்க. சாரி சாரி ஐயா.
இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்திருக்கோம். இப்போ அடுத்து தலைவன் நன்றி போல இருக்கு, பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த துணிலேருந்து நல்லபடியாக தெரியும் தெளிவாக. பாத்தீங்கன்னா சாமி வெளியே வந்துட்டு பூவெல்லாம் போடுறாங்க. வேற லெவல் சம்பவம். நிறைய மக்கள் பக்தர்கள் நிற்கிறாங்க. நாங்கள் ஒரு மாதிரி வந்துட்டோம் அவ்வளோ தூரத்துக்கு. நாங்கள் இப்போ முன்னுக்கு போகணும். இந்த இடத்துல நடன நிகழ்ச்சி நடக்க போகுது.
எந்தன் முன்னால் வந்து நின்றேதன் வண்ணத்தை காட்டியவன் யாரென்று சொல்லடி. செவ்வந்தி பொழுதில் எந்தன் முன்னால் வந்து நின்றேதன் வண்ணத்தை காட்டியவன் யாரென்று சொல்லடி. முன்னம் என்னை கண்டவனோ தன்னை யாரென சொன்னவனோ, முன்னம் என்னை கண்டவனோ தன்னை யாரென சொன்னவனோ.
பக்கத்து திருமாலும் திருமகளும் வந்து பக்தியுடன் பணிந்த மலையங்கள் மலையம்மே, பக்தியுடன் பணிந்த மலையங்கள் மலையம்மே, கோணேசன் அமர்ந்த மலையங்கள் மலையம்மே, மாதுமையாளருளும் மலையங்கள் மலையம்மே. நகுதானே நிலோதினா தில்லாலங்கடி தினகு தின சிந்தின கானாகு தினானே புற வஞ்சியதா வாட வந்தோமே. விண்ணோங்கும் சுடராய் நிறை கழல் அரவத்தின் பண்ணோங்க பாடுவார் பதிய மலையம்மே. நகுதானே திலோதினா தில்லாலங்கடி தினகு தினா எங்கினதான் ஆகுதினானே.
நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து இனிமேல் அப்படியே போவோம்.
கோணநாதா எங்கள் கோணநாதா, கோணநாதா எங்கள் கோணநாதா.
சுவாமியை வந்து இடத்துல வந்து வச்சுட்டாங்க பாருங்க. என்ன கை தட்டுறாங்க? இது வளமை போல இருக்கு. நான் தான் புதுசாக வந்திருக்கேன். சுவாமியெல்லாம் வந்து எங்கேருந்து ஆரம்பிச்சதோ அதே இடத்துல வந்து நிறுத்திட்டாங்க. பூசையெல்லாம் நடக்குது பயங்கரமாக.
கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. இதனால் என்றைக்கும் திருவருடைய நன்றியில் மறையில் அணுகிய நாடும் நட்டமிழ் வேந்தனும்
ம் அதே தான். என்ன மாதிரி சொல்லு, யாரு நீ கோயிலை பற்றி எது நாலு வார்த்தை நீ தான் சொல்லு. மக்களே, கோயிலுக்கு வந்து என்னதான் சாமியை கும்பிட்டாலும் கடைசி அன்னதானம் வாங்காம போனால் அது தெய்வ குத்தமாயிரும். அதனால அன்னதானம் வாங்க மட்டும் வந்த நான். ஆனால் ஏன் வந்த நான் யோசிக்கிற அளவு நிறைய மக்கள் நிற்கிறாங்க. இதில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நிறைய பேர் நிற்கிறாங்க. நம்மளுக்கு அன்னதானம் கிடைக்குமெண்டா கிடைக்கும். போயிட்டு ஆறுதலாக கொஞ்சம் லேட்டாக வருவோம். இல்லை வந்து அடி அடிக்கிறாங்க, அதையும் பார்த்துட்டு வருவோம். பார்த்தீங்கன்னா கடைசியாக வெளியே ரெண்டு வேடிக்கை பார்த்து சரி வராது. நாங்கள் அன்னதானம் வாங்குறதுக்கு உள்ளே போவோம். அடிபட்டாலும் பரவாயில்ல, அன்னதானம் தான் முக்கியம். ஆ உள்ளே வந்தாச்சு. ஆ பார்சல் பானையில் இருக்கு. இனி என்ன கடையை சாத்திட்டாங்க. அன்னதானம் முடிஞ்சு நாங்கள் வந்து இன்னொரு காணொலியில் பார்ப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.